ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு உட்காந்துருக்கிறேன் நான். என்எஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர்க்கு, செயின் பிளேட்டு, அப்புறம் வந்து நிறையா வேலைக்கு வந்து ரெடி பண்ணுற கொடுத்துருக்குறேன். கொஞ்சம் அதிகமாக செலவு வச்சிருச்சு அது. நம்மளையெல்லாம் பார்த்தா வந்து எப்படி ஒருத்தரை பற்றி நம்ம பேசணுன்னா அவங்கள பற்றி தான் பேசுகிறேன் பேசுகிறேன்னு வந்து நினச்சிக்கிறாங்க. நான் அவங்கள பற்றி பேசணுன்ட்டுலாம் எனக்கு அவ்வளோ அவசியம் இல்லை. ஏன்னா வந்து அவங்க வந்து கரெக்டாக இருந்தாங்கன்னா நானும் கரெக்டாக இருப்பேன். என்னை வம்புக்கு இழுத்தாங்கன்னா நானும் வம்புக்கு இழுப்பேன். ஏன்னா சொல்கிறது கரெக்டு தானே? ஆ, அதனால தான் சொல்கிறேங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து யாரையும் வந்து குத்தம் சொல்லலை. ஒருத்தன் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து போட்டுகிட்டே இருக்கிறான். இந்த மகேஷ் வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்கு நெக்ஸ்ட்டு வந்து அவனுக்கு தான், மகேஷுக்கு தான். நேரில் பார்த்தோன்னா வச்சுக்கோங்களேன், அவனை வந்து என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. அந்தளவுக்கு நான் காண்டில் இருக்கிறேன். ஏன்னா வந்து எதுவுமே பண்ணாதங்காட்டி பண்ணேன் பண்ணேன்னு வீடியோ போட்டுருக்குறான். இதுக்கு மேலே அவன் வீடியோ போட்டான்னா அப்புறம் வந்து இந்த அந்த காலத்தில் வந்து ஃபிலிம் எடுக்கிற அந்த ஃப்ளி ஃபிலிம் ரோல் பார்த்துருக்குறீங்கள, அந்த மாதிரி வரும் என் வாயிலேருந்து. ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் என்னடா இப்படி பேசுகிறான் நீங்கள் எதுவும் நினச்சிக்க வேண்டாம். இதுக்கு மேலே தான் பேசுகிறக்கே ஆரம்பிக்கிறேன். இன்னும் பேசுவேன் பாருங்கள். ஆனால் வந்து அவங்கள பற்றி தான் பேசுகிறேன். சில பேர் வந்து யாரை பற்றி பேசுகிறாங்கன்னு வீடியோ போடுங்கன்னு சொல்கிறாங்க. நான் எதுக்கு போடணும்? நீங்கள் கரெக்டாக இருக்கிறீங்கன்னா நீங்கள் கரெக்டாக இருங்க. உங்கள் எல்லாருமே அப்படி தான் நினைக்கிறாங்க. நான் வீடியோ எடுத்து போட்டாலே வந்து அவங்கள பற்றி தான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்க. அப்படிலாம் இல்லை. என் மனசில் தோணுனதை நான் பேசுகிறேன். அது வந்து அவங்களுக்கு குத்துச்சுன்னா அப்புறம் அவங்கள பற்றி அவங்கள தான் பேசுகிறீங்கன்னு நினச்சிக்கோங்க. எதிர்த்து வீடியோ வந்து போடுறதா இருந்தால் போடுங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா வந்து நீங்கள் வந்து வீடியோ போடுறதா இருந்தால் போடுங்க, அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது. மனிஷ் வந்து என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறான். அவன் வந்து சோறு தான் திங்கிறானா வேறு ஏதாவது திங்கிறானான்னு தெரியல. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா என்னைத்தான் திட்டுறாங்க. இன்னொரு குரூப் என்றானா நீ அவனைத்தான் திட்டுற அப்படிங்கிறாங்க. இன்னொரு குரூப் என்றானா நீ இல்லை இவன் இவனைத்தான் திட்டுற அப்படிங்கிறீங்க. நான் வந்து நான் வாட்டுக்கு வீடியோ போட்டிருக்கிறேன். என்னை பற்றி வீடியோ போட்டங்காட்டி தான் போடுறேன். இதுக்கு மேலே வந்து என்னை பற்றியோ இல்லை என்னோடய கேரக்டர் பற்றியோ வீடியோ போட்டால் அவங்கள பற்றி நான் வீடியோ போடுவேன். அவங்க நீங்கள் அவங்க என்ன நினச்சிட்டாலும் சரி, அந்தளவுக்கு வந்து நான் மைண்டு வந்து அந்தளவுக்கு இதாக இருக்கிறேன் நான், பார்த்துக்குங்க. ஆனால் ஒரு நாள் இருக்குது அந்த மணிஷ் மணிஷ் வியூ அவனுக்கு இருக்குது. என்னை பற்றி சொல்கிறவங்களுக்கு இப்போ இப்போ ரெண்டு பேர் இருக்கிறேன்னு வச்சுக்கங்களேன், அவங்கள்ட்ட போய் இவர் என்ன சொன்னார் அப்படின்னு கேட்க வேண்டியது, இவர்கிட்ட போய் அவர் என்ன சொன்னாருன்னு கேட்க வேண்டியது. அவர்கிட்ட நீங்கள் வந்து இதில் ஃப்ரெண்ட்ஷிப்பில் வந்து இப்படிலாம் யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி கேரக்டர் சில பேர் இருக்கிறாங்க. அதனால் வந்து என் கேரக்டர் யாருக்காக விட்டு தர முடியாது. அதே மாதிரி தான் அவங்க நினைப்பாங்களாட்டக்குது. அதனால் அதனால தான் வந்து யாருமே பக்கத்தில் ஒட்ட மாட்டேங்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் சாப்பிட்டு உட்காந்துருக்கிறேன். வெயில் வேறு கொஞ்சம் அதிகமாக இருக்குது. மோர் குடிச்சிட்டு வந்து உட்காந்துருக்கிறேன். நீங்கள் மோர் குடிங்க, உடம்புக்கு நல்லது.
பழைய சாப்பாடு இருந்தால் சாப்பிடுங்க, தயிர் கடிச்சு கூப்பிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்எஸ் சாயங்காலம் தான் போய் எடுக்கணும். வண்டி ரெடி ஆகிட்டு இருக்குது. ரெடி ஆயிடுச்சுன்னு கூப்பிட்டாங்கன்னா போய் எடுத்துகிட்டு கொஞ்சம் கொடைக்கானல் வரை கொடைக்கானல் வரைக்கும் போகணும். போயிட்டு வந்துடுறேன். போயிட்டு உங்களுக்கு வீடியோ பண்ணுறேன், பாருங்கள்.